தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் 14 நகரங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி தகித்தது. எல் நினோ காரணமாக பசிபிக் கடல் பகுதியில் ஏற்பட்டுள்ள அதிகமான வெப்பச்சூழலால் தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு வெயில் மற்றும் வெப்ப அளவுகள் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். அதன்படி வெயிலின் தாக்கம் நாள்தோறும் மக்களை வதைத்து வருகிறது. நேற்று சென்னை உட்பட தமிழ்நாட்டில் 14 நகரங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் கொளுத்தியது. அதிகபட்சமாக ஈரோட்டில் 107.96 டிகிரியுடன் வெப்ப அலை வீசியது. இதனால் பெரும்பாலானோர் வீட்டை விட்டு வெளியேறாமல் தங்களை பாதுகாத்துக் கொண்டனர். கரூர் பரமத்தியில் 106.7 டிகிரி, சேலம், வேலூர், திருச்சி ஆகிய ஊர்களில் தலா 105 டிகிரி வெப்பமும் பதிவானது. மதுரையில் 104 டிகிரி வெயில் கொளுத்தியது. சென்னை மீனம்பாக்கத்தில் 100.04 டிகிரி பதிவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.